காலம் நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாடம். எப்படி ஒரு மெழுகுவர்த்தி நெருப்பில்லாமல் எரியாதோ, மனிதனும் மனதில் இறையுணர்வு இல்லாமல் வாழ இயலாது. அறிஞர்களையும் அரசர்களையும் ஒருபோதும் ஒப்பிட்டு பேசக்கூடாது. அரசனுக்கு அவனுடைய நாட்டில் மதிப்பு, அறிஞனுக்கு எங்குமே மதிப்பு. வறுமை, சோகம், குடும்பச் சண்டை, மோசம் போனது, அவமானப்பட்டது போன்றவற்றை அறிவுள்ள மனிதர்கள் வெளியில் பேச மாட்டார்கள். கடல் மீது மழைநீர் பொழிவது அர்த்தமற்றது. செல்வந்தர்களுக்கு தீனி போடுவதும் அர்த்தமற்றது. பகல் நேரத்தில் விளக்கேற்றுவதும் அர்த்தமற்றதே. பூவினுள் இருக்கும் மணம், பாலில் இருக்கும் நெய், கரும்பில் இருக்கும் சர்க்கரை, உடலில் இருக்கும் ஆன்மா இவை வெளியிலிருந்து தெரியாது, பார்க்க முடியாது. கடன் இருந்தால் அதை முழுமையாக அடைத்துவிட வேண்டும். நெருப்பு இருந்தால் அதை முற்றிலுமாக அணைத்து விட வேண்டும். நோய் இருந்தால் அதிலிருந்து ஒரேயடியாக விடுபட வேண்டும். ஏனென்றால் இவை மூன்றுமே திரும்ப திரும்ப வளரும். காலமும் கற்றுக் கொடுக்கிறது, ஆசானும் கற்றுக் கொடுக்கிறார். ஒரே ஒரு வித்தியாசம், ஆசான் கற்றுக் கொடுத்துவிட்டு தேர்வு வைக்கிறார். காலமோ பரீட்சை வைத்த பிறகே கற்றுக் கொடுக்கிறது. நிழலைப் போலவும் கண்ணாடியைப் போலவும் உன்னுடைய நண்பர்கள் இருக்கட்டும். கண்ணாடி என்றுமே பொய் சொல்லாது, நிழல் என்றுமே பிரியாது. பெண்ணே நீ ஒரு பொன்மலர்.